வணக்கம். pahalgam தாக்குதல் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் நடந்த இந்த ஒரு கொடூர தாக்குதல் வந்து மீண்டும் ஒரு கருப்பு நாள், ஒரு கருப்பு தினத்தை வந்து நமக்கு ஞாபகப்படுத்துது. ஒரு கொடூரமான தாக்குதல், ஈவிரக்கமற்ற ஒரு கோழைத்தனமான ஒரு தாக்குதலை வந்து பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த தீவிரவாதிகள் நடத்தியிருக்கிறது வந்து மனித குலத்தினால ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதையும் தாண்டி நம்ம பல நியூஸ் சேனல்ல பல பேர் பேட்டி கொடுக்கப்ப நம்ம கிராஸ் ஓவர் பண்ற விஷயம் என்னன்னா, மதத்தின் பேரால இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கு. உயிரிழந்தவர்கள்ட்ட நீங்க எந்த மதத்தை சேர்ந்தவர்கள்னு கேட்டு அவர்களை தேடி தேடி சுட்டுக் கொண்டிருக்கதா வர்ற தகவல் வந்து உண்மையிலுமே வருத்தம் அளிக்குது. அது அங்க இருக்கிறவங்களே சொன்னதாக பல முன்னணி செய்தி நிறுவனங்களும் செய்தி வெளியிடுறாங்க. ஆனா இதுல நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது, அங்க இருக்கிறவங்கள வந்த சுற்றுலா பயணிகளை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணி அவர்களோட போராடி அவங்கள துப்பாக்கியை புடுங்கி வந்த சுற்றுலா பயணிகளை காப்பாற்ற முயற்சி சென்ற அதில் ஹுசைன், அவரும் ஒரு முஸ்லீம், கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த விஷயத்தை வந்து நம்ம ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். எப்பெல்லாம் வந்து பாகிஸ்தான்ல ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத, அங்க எப்பயுமே ஸ்திரத்தன்மை இருக்காது, உள்நாட்டு பிரச்சனைகள் இல்ல உள்நாட்டு குழப்பங்கள், ரொம்ப எக்கனாமிக் டவுன் டர்ம், வேலை வாய்ப்பின்மை, அதோட மற்ற பார்டர்ஸ்ல வந்து அதுக்கு ஒரு அன்சர்டினிட்டி இருந்துச்சு அப்படின்னா எப்பயுமே அவங்க இந்தியாவை சீண்டி பார்ப்பாங்க. இந்தியாவை விட்ட ஒரு எல்லை தாண்டிய பயங்கரவாதம், அதுவும் கோழைத்தனமாக முதுகெலும்பற்ற நேரடியாக தொட்டு பார்க்க தைரியம் இல்லாத அந்த பாகிஸ்தானி நபர்கள், ராணுவம் ஏதாச்சும் ஒரு தீவிரவாதி அமைப்பை ஏவி விட்டு அதன் மூலியமா ஒரு இன்சர்ஜென்டான ஒரு சிச்சுவேஷனை கிரியேட் பண்ணி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான பிரச்சனையை உண்டாக்கி அதன் மூலியமா பாகிஸ்தான்ல ஒரு பதட்டமான சூழ்நிலையை உண்டாக்கி ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் கிரியேட் பண்ணிக்குவாங்க. இது காலம் தொட்டு நடக்கிற ஒரு பேட்டர்ன் பாகிஸ்தான்ல. ஸோ இப்போ நடந்திருக்கிறதும் கிட்டத்தட்ட அது மாதிரி தான். நமக்கு இருக்கிற கேள்விலாம் ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் பாக்கி ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்துல அது ஒரு மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக உருவாக்கிட்டு கொண்டுட்டு இருக்க ஒரு நேரத்துல கிட்டத்தட்ட இருபத்தெட்டு முப்பது பேரை வந்து கொன்று, அதுல இரண்டு வெளிநாட்டவர்கள், காயமடைந்தவர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள். இவங்களோட மோட்டோ என்ன அப்படின்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீரோட பொருளாதார வளர்ச்சி, அதுவும் தென்னேஷியாவோட சுவிட்சர்லாந்து அப்படின்னு வர்ணிக்கப்படுற காஷ்மீர் பள்ளத்தாக்குல அதோட சுற்றுலாவை வந்து உலகம் மூலம் உலகம் முழுக்க இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் ஜம்மு காஷ்மீரை நோக்கி படையெடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இவர்களோட எண்ணம் எதுவா இருக்குன்னா, ஜம்மு காஷ்மீர் எக்காரணம் கொண்டும் ஒரு அமைதி பூங்காவாகவோ இல்ல சுவிட்சர்லாந்து மாதிரியான ஒரு மிகப்பெரிய சுற்றுலா தலமாகவோ அது மாறிடக்கூடாதுங்கிறதுல அவங்க ரொம்ப குறிப்பார். முக்கியமாக இந்த பள்ளத்தாக்கு ரொம்ப அழகாகவும் சுற்றுலா பயணிகளை கவர்ந்து சுற்றுலாவை மேம்படுத்துவதற்கு உதவுதோ இல்லையோ, இந்த மாதிரி தீவிரவாதிகளுக்கு அது ரொம்ப உதவுது. நமக்கு இருக்கிற கேள்விலாம், பாகிஸ்தானை தாண்டி பல நூறு கிலோமீட்டர்கள் பயணிச்சு, அதுவும் அந்த பல்காம் பள்ளத்தாக்கு சுத்தி வந்து பைன் ஃபாரஸ்ட், ஏதாச்சும் ஒரு ரூட்டை பிடிச்சி அவங்க அந்த பைன் ஃபாரஸ்ட்குள்ள வந்து மறைஞ்சி இருந்து அங்க மக்கள் கூடுறாங்க. எனக்கு அந்த சம்பவத்தை பாக்குறப்ப ஜாலியன் வாலாபாக் தான் என் மனசுக்குள்ள வருது. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஜாலியன் வாலாபாக் மசாக்கர், அதை வந்து படுகொலையை வந்து நம்மளோட ஹிஸ்டரி புக்ஸ்ல மட்டும் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு சின்னோண்டு ஒரு கிரவுண்டுக்குள்ள ஒரு பக்கம் மட்டுமே என்ட்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு மைதானத்துல, அதுவும் ரொம்ப குறுகிய என்ட்ரன்ஸ்ல பல நூறு பேர் பல ஆயிரம் பேர் குழுமி இருந்த ஒரு சமயத்துல ஜெனரல் டயர் வந்து அங்க ஃபயரை ஓபன் பண்ணுவாரு. பல ஆயிரக்கணக்கானவர் அங்க செத்து மடிவாங்க. தப்பிச்சு ஓடுற முயற்சி பண்ணி மிதிப்பட்டே பல பேர் இறந்திருப்பார்கள். ஸோ இந்த இடத்துல கிட்டத்தட்ட இதையும் வந்து எனக்கு ஜாலியன் வாலாபாக் படுகொலையை தான் ஞாபகப்படுத்துச்சு. தப்பிக்கிறதுக்கு இடமே கிடையாது. தீவிரவாதிகளோட காலை பிடிச்சி அவங்க எவ்வளவு பேர் கெஞ்சிருக்காங்க. ஓடி ஒளிவதற்குட இடம் இல்ல. ஒரு ஓப்பன் கிரவுண்ட்ல நிராயுத பாணியாக இருந்த அப்பாவி மக்கள், ஹனிமூனுக்கு வந்த இளம் தம்பதிகள், குடும்பத்தோட சுற்றுலா பயணிகள் வந்தது. பையன் எக்ஸாம் பாஸ் ஆயிட்டான் அவனுக்கு ட்ரீட் கொடுக்கலான்னு கூட்டிட்டு வந்த அப்பா, செகண்ட் ஹனிமூன், வயசான காலத்துல ஐம்பது வயசுக்கு மேல செகண்ட் ஹனிமூன் வந்த கப்புள்ஸ், இவர்கள் எல்லாத்தையும் பெண்களை விட்டுட்டு நீ என்ன மதம்னு கேட்டு ஆண்களை மட்டும் குறி வச்சு, அதுவும் ரொம்ப ஷார்ட் டிஸ்டன்ஸ்ல சுடப்பட்டிருக்கிறது, அதுவும் மதத்தின் பேராக சுடப்பட்டிருக்கிறது வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இவர்களோட நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, பயங்கரவாதத்தை தூண்டுறதை தாண்டி மத பிரிவினையை வந்து இந்தியாவில் வந்து கொண்டாடணும், உண்டாக்கணுங்கிறது இவங்களோட மிகப்பெரிய ஒரு மோட்டோவா இருக்கு. இந்த இருபத்தாறு உயிருக்கு பின்னாடியும் இவர்கள் நீங்க முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவங்களான்னு கேட்டு அவர்களை கொன்னதுக்கு பின்னாடியும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரணம் இந்தியாக்குள்ள ஒரு அமைதியின்மையை உண்டாக்கணும். அது கிட்டத்தட்ட உருவாகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இனிமே இவங்க முஸ்லிம்ஸை பார்க்கறதுக்கான பார்வை எப்படி இருக்கு? இன்னைக்கு உத்தரகாண்ட் மாநிலத்துல ஏதோ ஒரு சாதாரண அமைப்பு, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை சேர்ந்தவங்க எஸ்பெஷலி முஸ்லிம்ஸ் நாளை காலைக்குள்ள இமீடியட்டா உத்தரகாண்டை விட்டு வெக்கேட் பண்ணணும்னு சொல்றாங்க. இது மக்களுக்குள்ள எது மாதிரியான ஒரு பிரிவினைவாதத்தை இந்த தீவிரவாதம் விதைச்சிட்டு போயிருக்கு. இவர்கள்லாம் உண்மையிலுமே முஸ்லிம்ஸா? இந்த மாதிரி முஸ்லிம்ஸ் தான் இந்த படத்துல காட்டக்கூடிய தீவிரவாதின்னு சித்தரிச்சு காட்டுவாங்கல்ல, பழைய விஜயகாந்த் படத்திலையும் பல தமிழ் படங்கள்ல முஸ்லீம் தீவிரவாதிகள் காட்டுவாங்கல்ல, அது இந்த தீவிரவாதிகள். ஒரு அருமையான ஒரு அன்பு, ஈகை, உதவும் மனப்பான்மை கொண்ட ஒரு மார்க்கம். அந்த மார்க்கத்துல இருக்கக்கூடியவர்கள் இது மாதிரியான தீவிரவாத செயலில் ஈடுபட்டு, அதுவும் அற்ப ஆசைக்காக, அற்ப சிந்தனைக்காக, காரணமே இல்லாமல் தீவிரவாதத்தை வந்து முழு நேர வேலையாக செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு தனிநபர்கள், ஒரு அமைப்பு, ஒரு அரசாங்கம், இவர்கள் வந்து இந்தியாவோட இறையாண்மையை வந்து சீண்டி பார்க்கறாங்க. கண்டிப்பா இந்த செய்தி கேட்டுட்டு இருக்கப்ப வட மாநிலங்கள்ல நடந்த பல டிவி டிபேட்ஸ்ல முன்னாள் ராணுவ அதிகாரிகள் சொல்றாங்க, பாதுகாப்பு குறைபாடு இருக்கு. நம்ம கொடைக்கானல் சாலைகள்ல போறப்ப பார்ப்போம், பல டூரிங் ஸ்பாட்ல அட்லீஸ்ட் பேருக்காச்சும் ரெண்டு போலீஸ் நிற்பாங்க. இந்த இடத்துல அது மாதிரி நிப்பாட்டி இருந்திருக்கலாம். நம்ம முன்னூத்தி எழுபது எடுத்ததுக்கு அப்புறம் இது ஒரு சுற்றுலா பயணிக்கு இந்த கதவுகளை திறந்து விட்டதுக்கு அப்புறம் அவர்களோட பாதுகாப்பும் அரசாங்கத்தோட உரிமை, கடமை. அதை அரசாங்கம் செய்ய தவறிச்சு நம்ம இந்த இடத்த சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த நேரம் அரசாங்கத்தோட நம்ம நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அஸ் அ யூடியூபர் வந்து நம்ம இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததை பேசிடக்கூடாது. அரசாங்கத்துக்கு நிறைய கடமை இருக்கும், அவங்களுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜிக் பிராக்டிகல் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். ஆனால் புல்வாமா மாதிரியோ பட்டன்கோட் மாதிரியோ இந்த அமர்நாத் யாத்திரைக்கு போன இடத்துல நடந்த பக்தர்கள் மீது நடந்த தாக்குதல், அடுத்ததாக சுற்றுலா பயணிகளுக்கு மீது வந்த தாக்குதல், கண்டிப்பாக இந்தியாவோட அடுத்த பதிலடிங்கிறது மிகப்பெரிய அளவுல இருக்கணும். மீண்டும் இந்தியர்களையோ ஜம்மு காஷ்மீர் மக்களையோ இல்ல காஷ்மீர் மலைவாழ் மக்களையோ அந்த பள்ளத்தாக்கில் வாழக்கூடிய மக்களையோ சீண்டுவதற்கோ யாருக்கும் துணிவு வரக்கூடாது. அது மாதிரியான ஒரு பதிலடி வந்து கண்டிப்பா இந்திய அரசாங்கம் கொடுக்கணும். இந்திய அரசாங்கத்தோட மக்களாக நம்மளும் துணை நிற்கணும். அதெல்லாம் தாண்டி இந்த தீவிரவாதிகள் எப்படி ஊடுருவினாங்க, உள்ளூருக்குள்ள என்ன பிரச்சனை, இந்த பழைய படங்கள்ல பார்த்திருப்போம், ஒரு ஊரையே ஒரு ரவுடி வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருப்பான். திடீர்னு அந்த ஊரை வந்து ஒருத்தன் திருத்துவான், அந்த ஊர் மக்கள்லாம் ஆகா நம்மளை காப்பாத்த வந்த ரட்சகன் சொல்லி அந்த ஹீரோக்கு பின்னாடி போய் நிற்பாங்க. ஆனா அதை வந்து அந்த ரவுடினால ஏற்றுக்கொள்ள முடியாது. அவன் என்ன பண்ணுவான், திருப்பி அந்த ஊருக்குள்ள ஒரு அட்ராசிட்டியை வந்து உண்டாக்குவான், ஒரு பிரச்சனையை உண்டாக்கி திருப்பி அந்த மக்களை பழையபடி அவங்களோட அந்த ரவுடிகளோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு போக பார்ப்பான். இந்த சம்பவத்தை பார்த்தா என் மனசுக்குள்ள அதுவும் தோணுது. ஜம்மு காஷ்மீர் மக்கள் முன்னூத்தி எழுபதை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் டூரிஸ்ட் அவங்களோட வாழ்வாதாரமா இருக்கு. பல நாள் பல வருடங்கள் ஊரடங்குனால குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல முடியாம, போதிய மருத்துவ வசதி இல்லாமல் அன்றாட டே டு டே ஆக்டிவிட்டிஸ்க்கே அவங்களுக்கு ரொம்ப டஃபா இருக்கும். விலைவாசி உயர்வு ரொம்ப கடுமையா. நம்மளாம் வந்து லாக்டவுன் கொரோனாக்கு அப்பதான் பார்த்திருப்போம். ஆனா ஜம்மு காஷ்மீர்ல பல ஆண்டுகளாக லாக்டவுன்லேயே வாழ்ந்து கொண்டு இருக்க மக்கள் வந்து ஜம்மு காஷ்மீர் மக்கள். ஸோ அவர்களுக்கு வந்து ஒரு விடுதலை கிடைத்து அங்க லோக்கல்ல இருக்கக்கூடிய டூரிசம் பிசினஸ் நல்லா டெவலப் ஆகி அவங்க காசு பார்க்க ஆரம்பிச்சு இந்த நேரத்துல இதை பொறுத்து கொள்ளாத பாகிஸ்தான் தீவிரவாதிகள் முஸ்லீம்கள், அவர்களை முஸ்லீம் சொல்ல கண்டிப்பா அசிங்கமா தான் இருக்கு. அவர்கள் உண்மையாக முஸ்லீமாக இருக்க வாய்ப்பில்லை. அவர்கள் குரானையோ இல்ல அதுல பொதிந்திருக்கக்கூடிய ஆழமான கருத்துக்களை உள்வாங்கின மக்களாக கூற முடியாது. ஏன்னா எந்த ஒரு மதமும் இன்னொரு நபரை கொல்லு, மதத்தின் பேரால் கொல்லுன்னு சொல்லி எந்த ஒரு மதமும் சொல்றது கிடையாது. அப்படி சொன்னுச்சுன்னா அது உண்மையான போதனைகளும் கிடையாது. அந்த மதத்தை பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இந்த இடத்துல என்ன ஆச்சு, டூரிசம் நல்லா டெவலப் ஆயிட்டு இருக்கு காஷ்மீர் மாநிலத்துல. இந்த மக்கள் வந்து இந்த தீவிரவாதிகளோட கட்டுப்பாட்டுல இருந்து வெளியே போறாங்க, சுதந்திர காத்தை சுவாசிக்கிறாங்க. இதை இந்த தீவிரவாதிகளாலையும் சரி பாகிஸ்தானாலையும் சரி அதை ஏற்றுக்கொள்ள முடியல. அந்த ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனநிலை, இந்த அமைதியை சீர்குலைக்கணுங்கிறத இந்த எண்ணம் தான் இன்னைக்கு அவர்களுக்கு நிறைவேறி. இந்த தீவிரவாத செயல் நமக்கு உணர்த்துறதெல்லாம் ஒண்ணுதான். என்னைக்குமே ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல அமைதி திரும்பக்கூடாதுன்னு சொல்லி ஒரு இயக்கம், ஒரு குழு தொடர்ந்து பயண செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. அந்த குழுவை முழுவதுமாக வேரோட அழிக்கும் வரை இங்க நிம்மதிங்கிறது திரும்பாது. இந்த முன்னூத்தி எழுபதை ரிவோக் பண்ணி பயனில்லை. இன்னைக்கு பாகிஸ்தானோட டூரிசம் ஒரே நாள்ல ஹண்ட்ரட்ல இருந்து ஜீரோ ஆகி போச்சு. Ninety nine percent booking cancel. திருப்பி எல்லாம் வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு இருண்ட காலத்துல ஜம்மு அண்ட் காஷ்மீர் பின்னோக்கி கொண்டு போறதுக்கான செயல் இது. அந்த அரசாங்கம் வேடிக்கை பார்த்து நிற்கக்கூடாது. இப்ப கொடுக்கிற அடி அவர்கள் ஜென்மத்துக்கும் மறக்க முடியாத ஒரு கொடூர தாக்குதலாக இருக்கு. அரசாங்கத்தோல் இதோட தோளோடு தோள் நிற்போம். அரசாங்கத்துக்கு எதிராக எந்த விதமான கருத்தையும் நெகட்டிவிட்டிஸையும் விதைக்க வேண்டாம். ரொம்ப முக்கியமா நம்ம கூட இருக்கக்கூடிய முஸ்லிம் சகோதரர்கள் மேல எந்த விதமான வெறுப்புத்தன்மையும் யாரும் பயன்படுத்தவோ வெளிப்படுத்தவோ கூடாது. ஏனால் அவர்களுக்கும் இந்த மாதிரி தீவிரவாத அமைப்போட போக்கு மேல கண்டிப்பாக துளி கூட உடன்பாடோ நம்பிக்கை இருக்காது. இன்னைக்கு திரு ஓவைசி கூட அதை வெளிப்படுத்தியிருப்பார். இந்தியாவோட ஒற்றுமையும் இறையாண்மையும் காப்போம். இந்தியாவோட தோளோடு தோள் நின்று இந்தியாவின் கரங்களை வலிமைப்படுத்துவோம். ஜெய்ஹிந்த்.